கூறப்போகின்றேன். திருக்குறள் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழாரெனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்துவித்தான் பொய்ந்நீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதார் தாள்சேர்ந்த கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்த கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமல்லவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் ஆனந்தம் எண்ணுறா பாட்டு. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உழற்றும் பசி. ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால். கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. விசும்பின் துளிவீழின் அல்லார் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெள்ளி தானல்கா தாகி விடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வளர்க்குமே வானோர்க்கும் ஈண்டு. வானம் தவமிருந்தும் தங்கா வியனுலகம் வானம் வணங்கா தெனின். நீரின்றி அமையாது உலகென இஞ்ஞாயார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகு. நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத் திறந்தாரை எண்ணிக்கொன் றற்று. இருமை வகைதெரிந் தீண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற் றுலகு. உரனென்னும் தொட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்துவித்தான் ஆற்றல் அகல் விசும்பிலார் கோமான் இந்திரனே சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தண ரென்போர் அறவோர் மற்ற உயிருக்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். அறன் வலியுறுத்தல். சிறப்பினும் செல்வமும் ஈனும் அஃதினுங்க ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அஃதினுங்க ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுள நீர பிற. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானொடு ஊர்ந்தான் இடை. வீண்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வலியடைக்கும் கல். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. செயற்பால தோறும் அறனே ஒருவற்கு உயர்பால தோறும் பழி. நன்றி.